வணக்கம். செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை எப்படி இருக்க போகிறது இந்த திங்கட்கிழமை என்பதை இப்பொழுது பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, ரொம்ப நல்ல நாள். வெற்றி, உயர்வு, சந்தோஷம் மூணு நட்சத்திரத்திற்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை, வைத்தெரிச்சல், திருஷ்டி இருக்குது. குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? குலதெய்வத்தை நினச்சி பிற்பகல் பன்னெண்டு டு நாலுக்குள்ளே வீட்டில் ஒரு தீபம் போடுங்க. முடிஞ்சால் குலதெய்வ கோயில் போயிட்டு வாங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் என் கண்மணி தாமரை படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டு, திருஷ்டி குறையும். ஓம் ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, ஓம் அருக்கனே போற்றி. இந்த மந்திரத்தை மட்டும் அப்பப்போ சொல்லுங்கள், நல்லது. ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், கர்வம், ஆணவம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு, பச்சை. நாள் முழுக்க மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருப்பது சங்கடத்தை மாற்றும், பிரச்சனையை உங்களுக்கு தெளிவாக அணுகுகிற புத்தியை தரும். ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. அபிராமி அந்தாதி ஒரு பாட்டாவது கோயிலிருந்து படித்து பாருங்க, அதனோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் தான் நல்லது. ஏழைகளுக்கு, காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா தோல்வி வராது, கெட்டது நடக்காது, உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்திற்கும் நல்லா இருக்குது. வெற்றி, உயர்வு, சந்தோஷம். உங்கள் பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை, வைத்தெரிச்சல், திருஷ்டி இருக்குது. குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? குலதெய்வத்தை நினச்சி பிற்பகல் பன்னெண்டு டு நாலுக்குள்ளே வீட்டில் ஒரு தீபம் போடுங்க. முடிஞ்சால் குலதெய்வ கோயில் போயிட்டு வாங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் என் கண்மணி தாமரை படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டு, திருஷ்டி குறையும். ஓம் ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, ஓம் அருக்கனே போற்றி. இந்த மந்திரத்தை மட்டும் அப்பப்போ சொல்லுங்கள், நல்லது. கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். உங்கள் பெரிய பிறவி பலம், நிதானம், பொறுமை, யாரையும் அனுசரித்து போகிற குணம் ஜெயித்தே தீரும், நல்லது. அனுகூலமான எண் இரண்டு நான்கு, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை, வைத்தெரிச்சல், திருஷ்டி இருக்குது. குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? குலதெய்வத்தை நினச்சி பிற்பகல் பன்னெண்டு டு நாலுக்குள்ளே வீட்டில் ஒரு தீபம் போடுங்க. முடிஞ்சால் குலதெய்வ கோயில் போயிட்டு வாங்க. பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் என் கண்மணி தாமரை படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டு, திருஷ்டி குறையும். ஓம் ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, ஓம் அருக்கனே போற்றி. இந்த மந்திரத்தை மட்டும் அப்பப்போ சொல்லுங்கள், நல்லது.
சிம்மராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், கர்வம் அதிகம், வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு பச்சை. நாள் முழுக்க மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருப்பது சங்கடத்தை மாற்றும், பிரச்சனையை உங்களுக்கு தெளிவாக அணுகுகிற புத்தியை தரும். ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. அபிராமி அந்தாதி ஒரு பாட்டாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க, அதனோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் தான் நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா தோல்வி வராது, கெட்டது நடக்காது, உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், தேவையற்ற அவசரம், சுறுசுறுப்புங்கிற பெயரில் ஏமாந்து போறீங்க. கவனம், வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் ஏழு, தெற்கு பச்சை. நாள் முழுக்க மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருப்பது சங்கடத்தை மாற்றும், பிரச்சனையை உங்களுக்கு தெளிவாக அணுகுகிற புத்தியை தரும். ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, கிருத்திகா தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. அபிராமி அந்தாதி ஒரு பாட்டாவது கோயிலிருந்து படிச்சு பாருங்க, அதனோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் தான் நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா தோல்வி வராது, கெட்டது நடக்காது, உறுதி. துளாராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, உயர்வு. அனுகூலமான எண் மூன்று ஆறு, வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, அது முக்கியம். லலிதா சகஸ்ரநாமம் புத்தகம் இருக்குது, ஒரு ரெண்டு பக்கமாவது படிங்க கோயிலிருந்து, செல்ஃபோன்லேயே கிடைக்குது. ஓம் அத்ரி முனிவரே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, அது முக்கியம். எல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோங்கிறது இல்லை பாயிண்ட். உறுதியாக ஜெயிப்பு உண்டு, வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு, உயர்வு உண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாளாக இல்லை. ஏனென்றால் சந்திராசிரமம், மூணு நட்சத்திரத்திற்கும் விசாகம், கேட்டை, அனுஷம். அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ஓம் பிறை சூடனே போற்றி, பித்தனே போற்றி, பிரகஸ்பதியே போற்றி, பிரகலாதனே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது, படித்து பாருங்கள். காமணி நேரம் கோயிலில் குலதெய்வத்தை நினச்சி ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம், மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, வடக்கு கிழக்கு பச்சை சிவப்பு. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, அது முக்கியம். லலிதா சகஸ்ரநாமம் புத்தகம் இருக்குது, ஒரு ரெண்டு பக்கமாவது படிங்க கோயிலிருந்து, செல்ஃபோன்லேயே கிடைக்குது. ஓம் அத்ரி முனிவரே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, அது முக்கியம். எல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோங்கிறது இல்லை பாயிண்ட். உறுதியாக ஜெயிப்பு உண்டு, வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு, உயர்வு உண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாள், முன்னேற்றம். அனுகூலமான எண் இரண்டு நான்கு, வடக்கு கிழக்கு, பச்சை மஞ்சள். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, அது முக்கியம். லலிதா சகஸ்ரநாமம் புத்தகம் இருக்குது, ஒரு ரெண்டு பக்கமாவது படிங்க கோயிலிருந்து, செல்ஃபோன்லேயே கிடைக்குது. ஓம் அத்ரி முனிவரே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, அது முக்கியம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோங்கிறது இல்லை பாயிண்ட். உறுதியாக ஜெயிப்பு உண்டு, வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு, உயர்வு உண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், மூணு நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாள். அனுகூலமான எண் மூன்று ஆறு, வடக்கு தெற்கு, பச்சை நீலம். விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, அது முக்கியம். லலிதா சகஸ்ரநாமம் புத்தகம் இருக்குது, ஒரு ரெண்டு பக்கமாவது படிங்க கோயிலிருந்து, செல்ஃபோன்லேயே கிடைக்குது. ஓம் அத்ரி முனிவரே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அதிதி தேவியே போற்றி, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, அது முக்கியம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோங்கிறது இல்லை பாயிண்ட். உறுதியாக ஜெயிப்பு உண்டு, வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு, உயர்வு உண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், நிதானம், பொறுமை, கவனம், வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு, பச்சை. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ஓம் பிறை சூடனே போற்றி, பித்தனே போற்றி, பிரகஸ்பதியே போற்றி, பிரகலாதனே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இருக்குது, படித்து பாருங்கள். காமணி நேரம் கோயிலில் குலதெய்வத்தை நினச்சி ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது, உறுதி. நேயர்களே, இன்று சந்திர பகவானுக்குரிய நாள். சந்திர பகவான் யாருக்கு கருணை அதிகம் செய்வார் என்றால் ரிஷபத்துக்கும் கடகத்துக்கும் எப்போவுமே அவர் அதிகம் கருணை காட்டுவார். ஏன்னா கடகத்தினுடைய தலைவர் சந்திரன், ரிஷபத்தில் தான் சனி ரொம்ப சந்திரன் ரொம்ப வலுவாக இருக்கிறார். எனவே இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திரனுடைய கருணை எப்பொழுதுமே உண்டு. சனியினுடைய கருணையும் ரிஷபத்திற்கு உண்டு. அதான் சொல்ல வந்தோம். ரிஷபத்திற்கு யோக காரகன் சனி அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.